SIR படிவத்தில் உறவினரின் பெயர் கட்டாயமில்லை என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா தெரிவித்துள்ளார். தெரிந்த விவரங்களை பூர்த்தி செய்து தந்தாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2002, 2005 வாக்காளர் பட்டியலில் பெயரை கண்டறிய இயலாவிட்டால் பிற விவரங்களை மட்டும் நிரப்பலாம் என்றும் அவர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் மொத்தமுள்ள 6.41 கோடி வாக்காளர்களில் 6.23 கோடி பேருக்கு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அர்ச்சனா தகவல் தெரிவித்துள்ளார். தெரிந்த விவரங்களை பூர்த்தி செய்து தந்தாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறும் என்றும் SIR படிவத்தில் உறவினர் பெயர் கட்டாயமில்லை என்றும் கூறியுள்ளார் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், விரிவான தகவல்கள்.
2002, 2005 வாக்காளர் பட்டியலில் ஒரு வாக்காளர் தனது பெயர் அல்லது உறவினரின் பெயரை கண்டறிய முடியவில்லை என்றாலும் கூட அவர்கள் தங்களுடைய படிவத்தை தெரிந்த விவரத்தை, குறிப்பாக அவருடைய பெயர், மொபைல் நம்பர் இதையெல்லாம் பதிவு செய்து கொடுத்தாலே வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் சேர்க்கப்படும் என்ற ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். இன்னமும் ஒரு வார காலம்தான் இருக்கிறது. அடுத்த வாரம் வியாழக்கிழமைக்குள் அனைத்து விண்ணப்பங்களும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். யார் ஒருவர் சமர்ப்பிக்கப்படவில்லையோ அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. அதாவது வரைவு பட்டியலில் 9ஆம் தேதி வெளியிடுவார்கள் அடுத்த மாதம், அப்போது வராது. அதற்கு பிறகு அவர் புதிதாக விண்ணப்பம் கொடுத்து இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே நிறைய பேர் ஃபார்ம் வாங்கி வச்சுட்டு எனக்கு இந்த டீடைல்ஸ் தெரியல, அந்த டீடைல்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க பட்டியலில் உங்க பெயர் இடம்பெறாது. எனவே தெரிந்த விவரத்தை பதிவு செய்து கொடுத்து விடுங்கள் என்று ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பல பேரால 2002லயும் 2005லயும் எங்க பேர் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. நிறைய போன் கால் வந்ததால தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. எனவே இதை வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அடுத்த வார வியாழக்கிழமைக்குள் அனைவரும் இந்த விண்ணப்பங்களை பதிவு செய்து கொடுக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இது மட்டும் இல்லாமல் வரைவு பட்டியல் தான் அடுத்த மாதம் வெளியாகுவதாகவும் அதற்கு பிறகும் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் தெரிபவர்கள், குறிப்பாக பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள், இந்த விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெறாதவர்கள் எல்லாம் புதிதாக விண்ணப்பம் கொடுத்தும் தங்களுடைய பட்டியலில் பெயரை பட்டியலில் சேர்ப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்ளலாம் எனவும் அர்ச்சனா தெரிவித்திருக்கிறார். வேதவல்லி,
தற்போது வரையில் எவ்வளவு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்றன, அதில் எவ்வளவு படிவங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன என்பன குறித்த விவரங்கள் இருக்கிறதா ரமேஷ்?
நிச்சயமாக தமிழகத்தில் 6,41,00,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள கிட்டத்தட்ட ஒரு 95% மேல எல்லாருக்கும் ஃபார்ம்ஸ் 6.23 கோடி பேருக்கு கொடுத்துட்டாங்க. இதை திருப்பி கொடுத்த லிஸ்ட் இன்னமும் தேர்தல் அதிகாரியும் இன்னும் அதிகாரப்பூர்வமா இன்றைய பட்டியல் வெளியில கிட்டத்தட்ட அது பாத்தீங்கன்னா 30% 40% தான் இருக்கு. இந்த நிலையில தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. நிறைய பேர் 2002லயோ தன்னுடைய பெயரோ தன்னுடைய பெற்றோருடைய பெயரோ இல்லாம தடுமாறிட்டு இருக்காங்க. எனவே இருக்கிற விவரத்தை, அதாவது அந்த விண்ணப்பத்துல முதல் பாதியை மட்டும் விண்ணப்பம் செய்து உங்களுடைய சட்டமன்ற தொகுதி பெயர் போட்டு சைன் பண்ணி கொடுத்தாக்க உங்களுடைய பெயர் கட்டாயம் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் ஒரு நல்ல ரோல் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு நல்ல போல் நடத்த வேண்டும் என்றால் ஒரு நல்ல ரோல் இருக்க வேண்டும். எனவே அந்த ரோல் என்பது வாக்காளர் பட்டியல். அதை தயார் செய்வதற்கான பணிகளில் தற்போது தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு வருகிறது. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட விரும்புபவர்கள் தற்போதே தங்களுடைய வீட்டிற்கு வந்த விண்ணப்பத்தை தெரிந்த விவரத்தை பில்லப் செய்து கையெழுத்து போட்டு கொடுத்தாலே போதும் என்று ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். இன்னமும் ஒரு வார காலம் இருக்கிறது. நீங்கள் வந்து மே மாசமோ அது ஏப்ரல் மாசமோ எலெக்ஷன் நடக்கும்போது எனக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்கு, எனக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லைன்னு நிறைய பேர் வந்து அப்ப வந்து பேட்டி கொடுக்கறதை விட்டுட்டு இப்பவே வந்து தங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அனைத்து அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் தற்போது ஒரு வேண்டுகோளாகவும் விடுத்திருக்கிறார்கள். திலகவதி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.